அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பாலை வந்து நம்ம வீட்டில் எப்படி பயன்படுத்தினால் மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் இருப்பாங்க. பால் காய்ச்சும் போது ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருளையும் போட்டு காய்ச்சும் போது தான் மகாலட்சுமி தாயார் எப்பொழுதும் நம்மோடே இருப்பாங்க. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லா தகவல்களும் புரிய வரும். முதல்ல பால் அப்படின்னு சொன்னாலே மகாலட்சுமி தாயார் தான். மகாலட்சுமி தாயார் வந்து க்ஷீர சாகரத்தில் தான் வந்து அவங்க பிறந்தாங்க. பார் கடலில், பால் நிறைந்த கடலில் வந்து மகாலட்சுமி தாயார் பிறந்தாங்க. அதனால் பால் அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடிக்கும். புது வீட்டுக்கு நாம் போனால் கூட பால் காய்ச்சுவது அப்படின்ற ஒரு சம்பிரதாயம் இருக்குது. பாலுக்கு அவ்வளவு ஒரு முதலிடம் அப்படின்றது நம்மளுடைய சம்பிரதாயத்தில் இருக்குது. அந்த பாலை முறையான விதத்தில் நாம் வீட்டில் பயன்படுத்தும் போது தான் மகாலட்சுமி தாயார் நம்ம
இருப்பாங்க. முதலாவதாக.
பால் வாங்குவதற்கு முன்னாடி அந்த பால் வாங்குகிற கிண்ணத்தில் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றிட்டு அதற்கு பிறகு தான் நாம் வந்து பால் வாங்கணும். அல்லது நீங்கள் பேக்கெட் பாலாக வாங்குறீங்க அப்படின்னாலும் அந்த பேக்கெட்டை கட் பண்ணி ஊற்றுவதற்கு முன்னாடி அந்த கிண்ணத்தில் கொஞ்சம் தண்ணீர் என்பது இருக்கணும். இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டாவதாக என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பால் வந்து நாம் கிண்ணத்தில் ஊற்றி காய்ச்சுவோம். அப்படி காய்ச்சும் போது பால் வந்து அடிக்கடி கீழே பொங்கி வந்து கொட்டக்கூடாது. இந்த மாதிரி கொட்டுவது அப்படின்றது சரியானது கிடையாது. ஆனால் வீடு வந்து நம்ம கிரகப்பிரவேசம் பண்ணுறோம், புது வீட்டுக்கு போய் பால் காய்ச்சுறோம் அப்படின்னா அந்த மாதிரி சமயத்தில் வந்து பால் பொங்கலாம். அது கூட கிழக்கு பக்கம் பொங்கினால் சிறந்தது, வடக்கு பக்கம் பொங்கினால் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் பொங்கலாம். ஆனால் வீட்டில் எப்பொழுதும் பால் பொங்கி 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 அது வந்து வீணாகக்கூடாது. பால் பொங்கலாம், ஆனால் அது வந்து வீணாக போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மூன்றாவதாக பார்த்தோம் அப்படின்னாக்கா, வீட்டில் எப்பொழுதும் பால் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். எப்பொழுதும் எந்த வீட்டில் பால் இருக்குதோ அந்த வீட்டில் எப்பொழுதும் பணம் காசு நிலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வந்து பால் எப்பொழுதும் வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அது காய்ச்சின பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, பச்சை பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் எப்பொழுதும் பால் இருக்கணும். அடுத்து நான்காவதாக பார்த்தோம் அப்படின்னா, பால் வந்து பயன்படுத்தி முடித்த பிறகு அந்த கிண்ணம் இருக்கும், அதை அப்படியே ஷிங்கில் போட்டு நாம் கழுவக்கூடாது. ஏன்னா பாலில் வந்து மகாலட்சுமி தாயார் இருப்பதாக ஐதீகம் இல்லையா? அதனால் அந்த கிண்ணத்தில் கொஞ்சம் தண்ணீர் விட்டு பால் ஏதும் இல்லாமல் நல்ல கையால் முழுவதுமாக நாம் எடுத்துட்டு அதற்கு பிறகு தான் அது க வந்து க்ளீன் பண்ணுறதுக்கே நாம் ஷிங்கில் போடணும். இதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனால் இப்போ இருக்கின்ற ஜென்ரேஷன் அவங்களுக்கு தெரியாது. நானே நிறைய வீடுகளில் பார்த்துருக்குறேன்.
பாலை வந்து பயன்படுத்திட்டு அந்த கிண்ணத்தில் கொஞ்சம் அப்படியே ஒட்டிட்டு இருக்கும், அது எடுக்கவே மாட்டாங்க, அப்படியே ஷிங்கில் போட்டு அதை அப்படியே கழுவாங்க. அந்த மாதிரி எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது. இந்த மாதிரி நாம் செய்யும்போது மகாலட்சுமி தாயாருக்கு கோபம் ஏற்பட்டு நம்ம வீட்டில இருந்து வெளியில் போயிடுவாங்க. நெகட்டிவாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க, இருக்கக்கூடிய விஷயம் வந்து இதுதான். இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஐந்தாவதாக பால் வந்து நீங்கள் காய்ச்சுறீங்க. அப்படி காய்ச்சும் போது அது பொங்கி வரும். அப்படி பொங்கி வரும்போது இரண்டு அரிசியை வந்து நீங்கள் அதில் போடலாம். அந்த அரிசி வந்து பச்சரிசியாக இருக்கலாம், புழுங்கல் அரிசியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு அரிசியை போடணும். அந்த அரிசி போடுவதனால பால் வந்து பொங்கி கீழவும் போகாது. அந்த அரிசி அதில் நாம் போடும்போது ஐஸ்வர்யம் என்பது நமக்கு ஏற்படும். தினமும் பால் காய்ச்சும் போது இந்த விஷயங்களை நீங்கள் ஞாபகம் வைத்து செய்யும்போது மகாலட்சுமி தாயார் எப்பொழுதும் உங்கள் வீட்டிலேயே இருப்பாங்க. இதான் இன்றைய வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்துக்குங்க. நான் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா.